இவ
இவர வேலைய விட்டு போறேன்னு சொன்னவங்க வந்து, அப்ப அவரு வேலைய விட்டு போயிட்டாரு.
சொன்னவர் ஆ அவர் வேலை விட்டு போனாலும் அவருக்கு இடம் மாற்றம் தான்.
Okay.
அவருக்கு அது பாசிட்டிவாக தான் நடந்திருக்கு.
Okay, okay, okay.
ஆனால் நம்ம யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டோம்.
Okay, okay.
வேலை ப்ரமோஷனுக்காகவும் தொழில் நான் வேலையில் செய்கிற ப்ராப்ளத்துக்காகவும் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay.
அதில் அதே மாதிரி நிறைய பேர் வராங்க. அதுக்குள்ளே சு நான் சொல்யூஷனும் இருக்கும் நம்மக்கிட்ட.
ம். ம்.
நமக்கு பார்த்தா தெரியும் அவனோட பேர், அவன் அம்மா பேர் வச்சு அவனை கணக்கு பண்ணும்போது, ஓ இது இந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதே மாதிரி அவனோட டேட் ஆஃப் பர்த் வச்சு பார்க்கும்போதெல்லாம் அவனோட கிரக நில மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு எட்டு வருஷம் நல்லதும் நடக்கும், அடுத்த எட்டு வருஷம் கெட்டதும் நடக்கும். அந்த மாதிரி இருக்குது. அப்போ எட்டு வருஷம் நல்ல விஷயம் நடந்து அவன் அந்த எட்டு வருஷத்தில் நல்லதே செஞ்சிருக்குன்னா அவனுக்கு வரக்கூடிய எட்டு வருஷமும் சிறப்பாக மாறும்.
சரி.
எப்படி இருந்தாங்க, முப்பத்தி ரெண்டு வயசில் எப்படி இருந்தாங்க, நாற்பது வயசில் எப்படி இருந்தாங்க, அப்போ அது பார்க்கும்போது தெரியும் இவனோட இவன் நல்லபடி தான் போயிருக்குது, இவனோட எல்லா பிரச்சனைகளும் இல்லை, குழந்தைங்களுக்கு பொண்டாட்டி குழந்தைங்களெல்லாம் நல்லா பார்க்குறாங்க, அப்படியா குடும்பத்தை அப்பா அம்மாவெல்லாம் நல்லா பார்க்குறாங்க, அப்போ அப்பா நல்லபடி இருக்கானா, பிள்ளைங்களெல்லாம் நல்லா இருக்கானா, கணவன் மனைவி கொள்ளல, அதெல்லாம் விஷயத்து அவங்களோட பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்துட்டு நம்மளை ரொம்ப பதறி பதறி அடித்து தான் அவங்க ஞானம் வந்தது. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற ஒரு சொல்யூஷனே அவங்களோட பையன்தான்.
ம்.
இந்த மாதிரி ஒரே ஒரு பையன்தான் அவங்க குடும்பத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்தாங்க. இந்த மாதிரி என்னோடய பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஆஃபீஸுக்குள்ளே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வேலையே போகிற மாதிரி இருக்குது, அவன் இந்தியாவுக்கே வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. அப்படி வரும்போது நம்ம பார்த்தபோது, ஏன்னா அவரோட அங்கேயும் அது இதே மாதிரி எல்லாமே சூழ்ச்சி போட்டி பொறாமை இதெல்லாம் நடக்கும். இந்த போட்டி பொறாமையெல்லாம் நடக்கும்போது அதில் என்ன ஆகுதுனாலே அவனுக்கு அந்த வேலையை போனோன்னா அந்த வேலை வேற ஒருத்தருக்கு கிடைக்கிறதுக்காக உள்ள சூழ்ச்சிகள் எல்லா ஊரிலும் இருக்குது இந்த சூழ்ச்சிகள் எல்லாம்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னாலே நம்ம இங்கேருந்து செஞ்சு கொடுத்து, அப்போது உடனே இது பண்ணணும்ல, அப்போ நமக்கு உடனே இங்கேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்புறதுக்கு முடியாது.
ஆமா.
உடனே அவங்களுக்குள்ள விஷயங்கள் எல்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம ஃபோனில் ஃபோட்டோ பிடிச்சிட்டு அங்கே அனுப்பிட்டு, இது நீ வந்து ஃபோட்டோ ஸ்டாட் எடுத்து நீ வந்து இது மடிச்சிட்டு உன் வந்துட்டு உன் பர்ஸுக்குள்ளேயும் உன்னோட பேகுக்குள்ளேயும் உன்னோட ஆஃபீஸுக்கு போகிற பேகுக்குள்ளேயும் உன்னோட பில்லோக்குள்ளேயும் இது வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கோ, விரைவில் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், நல்லபடியாக நீ என்ன நினைக்கிறதோ நல்லபடியாக கிடைக்கும்னு சொன்னேன்.
ஓகே. ஓகே. ம். இந்த ஃபோட்டோவ ஜெராக்ஸ் எடுத்து அவங்க ஒரு ஒரு இதுலயும் வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் நடக்குது.
ம்.
அதில் என்ன ஆச்சுன்னாலே அவங்களுக்கு அந்த ஆஃபீஸில் அதில் பெரிய மிராக்கள் என்னன்னாலே பதினாலுக்குள் நாளுக்குள்ளே அந்த ஆஃபீஸில் யார் அவங்களுக்கு தொந்தரவாக இருந்தாரோ அவர் இடம் மாறி போயிடுச்சு.
ஓகே.
இவ
இவர வேலைய விட்டு போறேன்னு சொன்னவங்க வந்து, அப்ப அவரு வேலைய விட்டு போயிட்டாரு.
சொன்னவர் ஆ அவர் வேலை விட்டு போனாலும் அவருக்கு இடம் மாற்றம் தான்.
Okay.
அவருக்கு அது ஒரு பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு.
Okay, okay, okay.
ஏன்னா நம்ம யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டோம்.
Okay, okay.
அதனால் வந்துட்டு அவங்களுக்கு நல் ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி நல்ல ஒரு ஆஃபீஸுக்கு அவங்களுக்கு கிடச்ச உடனே அது போயிட்டோம்.
Transfer மாரி. ம். ம்.
எல்லாம் நம்ம இறைவனோட துவா செய்கிறோம்ல, அப்போ அது ஒரு இது நடக்கும்.
ஓகே. Okay.
அந்த மாதிரி நடந்ததுனால என்னாச்சுனாலே இவங்களுக்கு மற்றவங்களெல்லாம் சப்போர்ட்டாக இருந்தனால இவங்கள மறுபடியும் அங்கே ப நான் பர்மனெண்ட் ஆக்கிட்டு அந்த வேலையை பர்மனெண்ட் ஆக்கி அவனோட மன டிப்ரெஷன் எல்லாம் போய் அவனுக்கு கிடைக்க வேண்டிய க்ரீன் கார்டும் கிடச்சிச்சு. அவன் அது கிடச்சதுக்கப்புறம் அவனுடைய குடும்பத்துக்குள்ள விஷயங்களுக்கெல்லாம் அப்புறம் கல்யாணம் பண்ணி இப்போ அவனும் அவனோட பொண்டாட்டியும் குழந்தையெல்லாம் அமெரிக்காவில் செட்டிலாக இருக்கும்.
Okay. ஓகே.
அந்த அளவுக்கு மிக சிறப்பாக அந்த வேலை ப்ரமோஷனுக்காகவும் தொழில் அந்த வேலையில் செய்கிற ப்ராப்ளத்துக்காகவும் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதில் அதே மாதிரி நிறைய பேர் வராங்க. அதுக்குள்ளே சு நான் சொல்யூஷனும் இருக்கும் நம்மக்கிட்ட.
ம்.
அப்போது அவங்களுக்கு எப்படின்னாலே இது ஒருத்தனை கெடுதல் பண்ணி இது பண்ணுறதுக்குள்ளது இல்லை.
ம்.
அவனுக்கு அதாவது வந்துட்டு நம்ம அவன் நான் தடையை நீக்கி கொடுக்குறோம்.
ஓகே. அவங்களோட தடைய நீக்கிறதுக்கான ஒரு ஸ் ம்.
அவன் நல்ல திறமையாக இருந்தான்னா அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டியதுன்னா கிடைச்சாகணும்.
ம். ஆமா.
அவன் வந்துட்டு சோம்பேறியாக இருந்து கடையில் வீட்டில் ஆமாம், ஆனால் சோம்பேறியாக இருந்துட்டு அவன் வந்து என்ன பண்ணுதுன்னாலே எனக்கு வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படி சொல்லிட்டுன்னா ப்ரொமோஷன் கிடைக்கணும்ல, அதில் நம்ம பண்ணி கொடுக்க மாட்டோம்.
<chuckles> ஆமா. இது அடுத்த கொஸ்டினா கேட்கலான்ட்டு இருந்தேன் சார். ஏன்னா இப்ப செ <laughs> ம்.
நமக்கு பார்த்தா தெரியும் அவனோட பேர், அவன் அம்மா பேர் வச்சு அவனை கணக்கு பண்ணும்போது ஓ இது இந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதே மாதிரி அவனோட டேட் ஆஃப் பர்த் வச்சு பார்க்கும்போதெல்லாம் அவனோட கிரக நில மாற்றங்கள் எல்லாம் இருக்கும்.
ம்.
அதாவது அவனோட அப்போ நல்லா இது பண்ணும். நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு எட்டு வருஷம் நல்லதும் நடக்கும், அடுத்த எட்டு வருஷம் கெட்டதும் நடக்கும், அந்த மாதிரி இருக்குது. அப்போ எட்டு வருஷம் நல்ல விஷயம் நடந்து அவன் அந்த எட்டு வருஷத்தில் நல்லதே செஞ்சிருக்குன்னா அவனுக்கு வரக்கூடிய எட்டு வருஷமும் சிறப்பாக அமையும்.
சிறப்பா.
இது ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டுள்ள ஒரு கணிப்பு அது. ஓகேவா? அப்போ அந்த மாதிரி நம்ம பார்ப்போம். அப்போ அவன் வந்து பதினாறு வயசுல எப்படி இருந்தாங்க, அவன் இருபத்தி நாலு வயசுல எப்படி இருந்தாங்க, முப்பத்தி ரெண்டு வயசுல எப்படி இருந்தாங்க, நாற்பது வயசுல எப்படி இருந்தாங்க. அப்போ அது பார்க்கும்போது தெரியும் இவனோட இவன் நல்லபடி தான் போயிருக்குது, இவனோட எல்லா பிரச்சனைகளும் இல்லை, குழந்தைங்களுக்கு பொண்டாட்டி குழந்தைங்களெல்லாம் நல்லா பார்க்குறாங்க, அப்படியா குடும்பத்தை அப்பா அம்மாவெல்லாம் நல்லா பார்க்குறாங்க, அப்போ அப்பா நல்லபடி இருக்கானா, பிள்ளைங்களெல்லாம் நல்லா இருக்கானா, கணவன் மனைவிக்குள்ள அது எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் நம்ம கூட ஒரு விஷயம் வரும்போது கேட்கும். அப்போ அவனோட குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்க, யாரெல்லாம் இதாக இருக்காங்க, யாரெல்லாம் எதிரிகள் இருக்காங்க, யாரெல்லாம் போட்டியாக இருக்காங்க, யாராவது ஆஃபீஸில் ஏதாவது போட்டியாக இருக்காங்களா, யாராவது தொழில் செய்கிறதுல நீ பெருசா நான் பெருசான்னு அந்த ஈகோ இருக்காங்களா, எல்லாத்தையும் விசாரிக்கும். அந்த மாதிரி இருந்தனாலே என்ன பண்ணுனாலே அவங்க ரெண்டு பேர் இப்போ ஒரு மேனேஜரு, அந்த மேனேஜரு என்ன பண்ணுனாலே அசிஸ்டண்ட்டை வந்து சிலவங்களெல்லாம் வந்துட்டு அது சிலவங்களோட பிறவி குணமாக இருக்கும். எப்படின்னாலே நான் மேனேஜரு, நான் தான் கெத்தாக இருக்கணும், அவன் என் கீழே எனக்கு இருக்கிறவெல்லாம் எனக்கு அடி ஆ ஏ ஆமாம், எனக்கு அ எனக்கு அடிமை மாதிரி தான் இருக்கணும்.
ம். ஓகே. புதுசா ஜாயின் பண்ணும்போதே நான் மேனேஜர் மாரி. ம். ஓகே. ஆ.
அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை இருக்கிறவங்க இருக்கும். அது நிறைய மேனேஜர்களை மாற்றிக்கணும். ஏன்னா வந்து எல்லாரும் வந்துட்டு படிப்படியாக தான் உயர்ந்து இது வந்திருக்கும்.
<laughs>
அப்போ அவரோட படிப்பு திறமைக்காக இருந்தாலும் சரி, சக ஊழியர்கள்ட்ட நல்ல அன்பாக மரியாதையாக நடந்தனாலே அவங்களுக்கும் அவங்களோட குடும்பமும் அவங்க பரம்பரையும் சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
பரவாயில்ல, எங்கள் மேனேஜர் நல்லா இருக்கார், என்னோடய ஹெச்ஆர் வந்துட்டு எனக்கு நல்ல வேலை வாங்கி கொடுத்தாரு, எனக்கு என்ன ஹெச்ஆர் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னை இங்கே பர்மனெண்ட் ஆக்குறாங்க. அப்படிலாம் என்னும்போது இவங்களும் இவங்க குடும்பமும் அவங்களுக்கு வேண்டி வேண்டிக்குவாங்க.
ம்.
அதை விட்டுட்டு இவருக்கு ஏதாவது தொல்லை பண்ணும்போது எல்லாரோட மனசுலும் வந்துட்டு அந்த ஒரு வெறுப்பு தோண்டிட்டுனாலே அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், சில இவரோட சாபங்கள் எல்லாம் சீக்கிரமாக ஃபலிக்கும். அதனால நிறைய மேனேஜருங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாலும் சரி, சில ஓனருங்களாக இருந்தாலும் சரி, சில பேருக்கு சாபத்தில் நிறைய ஓனர் நான் என்ன செஞ்சாலும் எனக்கு தடங்கலாக இருக்கும், நான் என்ன செஞ்சாலும் அது வெற்றி ஆக மாட்டோம், அது கை கூடி வரக்கூடியது சீக்கிரமாக தட்டி போகுது. இந்த மாதிரி விஷயம் வர்றதெல்லாம் சிலவங்களோட சாபம். ஏன்னா வந்து நல்லவங்களோட சாபம் ஃபலிக்கும்.
ம். ம்.
நல்லவங்களை ரொம்ப பயப்படணும்.
ஆமா.
நல்லவங்களோட சாபம் கட்டாயம் பலிக்கும்.
ஓகே.
அவங்க மனதை அழுதுட்டு, அதாவது வந்துட்டு ஆண்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அழுவ மாட்டோம்.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆணை வந்துட்டு யாராவது முன்னாடி கேவலப்படுத்திட்டு அவன் மனசை நோவடிச்சு யாராவது உயர் அதிகாரிகளோ உயர் கூட தோழி வேலை செய்கிறவங்களோ இல்லை நண்பர்களாக இருந்தால் கூட சரி, ஒருபோதும் அப்படி செய்யவே கூடாது.
ம். ஓகே.
ஏன்னா வந்து ஆணுக்கு அழுவ தெரியாது,
ம்.
அவன் மனசுக்குள்ளே இருக்கும். அது அந்த ஆணை அழுதுட்டு அந்த ஆணோட சாபமோ இல்லைன்னா அவனுக்கு குடும்பத்தால் சாபமோ அவன் கிடச்சி அவன் அந்த அவனுக்கு கிடச்சிச்சின்னாலே அது நிறைய விஷயங்களுக்கு அவனுக்கு கர்மா பயங்கரமாக பாதிக்கும்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அவனை சுற்றி என்னென்ன கர்மாக்களும் இருக்கும் ஒன்றா வந்து சேரும், அவஸ்தைப்படும்.
ம்.
அப்புறம் சிலவங்களுக்கெல்லாம் பயங்கரமான மாறா வியாதியெல்லாம் வருவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னாலே அவங்களுக்கு தகுந்த வேறவங்களுக்கெல்லாம் பார்த்துட்டு, இப்போ நான் மேனேஜரும் அசிஸ்டண்ட்டும் சார் நான் நல்லது இல்லைனாலே சரி என் மேனேஜர் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணணும்னாலே இந்த மேனேஜருக்கும் இந்த அசிஸ்டண்ட்டுக்கும் நல்ல நட்பு உண்டாகிற மாதிரி உள்ள விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க.
ம். பிரச்சனை. விஷயம். ஓகே.
அப்போ ஒரு வாரம் கழிச்சு பரவாயில்ல, இப்போ என் மேனேஜர் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, எனக்கு அவங்க கொண்டு வந்த உணவு கூட எனக்கு கொடுக்குறாங்க, மாதிரி நல்ல ஷேர் பண்ணுறாங்க சொல்லி நிறைய ஏகப்பட்டது.
ம். ஓகே.
அந்த மாதிரிலாம் நிறைய.
ம்.
அது இல்லாமல் சிலவங்களுக்கு சில மேனேஜர்கள் வந்துட்டு இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களெல்லாம் யார் என்னாலும் நான் சொல்ல மாட்டோம், ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களெல்லாம் இந்த ஃபாரினுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நிறைய ஃபாரினுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ம். ம். ஆமா, ஆமா.
கிடைக்கும்போது அவங்க என்ன பண்ணுவோம்னாலே சில மேனேஜருங்க என்ன பண்ணுவாங்களே போக விடாமல் பண்ணுவாங்க.
ம். ஓகே. ஆமா.
இவன் நல்ல வேலைக்காரன், இவனை நம்ம இங்கே வச்சுட்டு வேலை வாங்கினா நமக்கு பேர் கிடைக்கும், அதனால் அந்த சான்ஸ் இல்லை.
ம். இங்க ஆ. ம்.
அந்த மாதிரி விஷயம்லாம் வரும்போது நம்மகிட்ட வந்து சில விஷயங்களை சொல்லும்போது நம்ம அதுக்குள்ள வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நிறைய ஏகப்பட்டது. ஆஃபீஸிலேருந்து வந்துட்டு மெயிலாக அந்த அந்த இந்த எல்லாம் ஐடி கம்பெனிலலாம் சொன்னனாலே எல்லாம் வெளி நாட்டுக்கு தானே அந்த மெயிலை அனுப்பிட்டு குறை சொல்லும்போது அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு என்னென்னு அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு கோர்ட்டு மாதிரி விசாரித்து அந்த மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு. அப்போ அதெல்லாம் கரெக்டாக நியாயமாக இருந்தேன்னா அவங்களுக்கு அங்கே தக்க வைக்கிறதுக்குள்ளதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கணும்.
Okay sir. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க வெளிநாட்டுக்கு வேல அந்த ஆஃபர்லாம் வரும் ஐடிக்குன்னு சொல்லிட்டு. இப்ப சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருப்பாங்க. <tsk> இங்க வந்து ஆஃபீஸ் மூலியமா அவங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி. பட் வந்து சில பேர் வந்து வேலைக்காகவே ஃபர்ஸ்ட்லேருந்து பாஸ்போர்ட்லாம் எடுத்து அ நெறைய அங்க வேலைக்காக எடுத்திருப்பாங்க. இல்ல அங்க வந்து ஒரு விசிட்டிங் விசாலயோ எதுலயோ வந்து போயிருப்பாங்க. அங்க போயிட்டு பார்த்தா வேலையே அவங்களுக்கு கிடைக்காது. எந்த வேலையுமே செட் ஆகாது. ஸோ அந்த விசிட்டிங் விசாவும் முடிஞ்சு ரொம்ப வெளில வந்துருவாங்க. அந்த மாரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும் சார். அந்த மாரி விஷயங்களுக்கு நம்மகிட்ட தீர்வு இருக்கா சார்?
அல்ஹம்துலில்லாஹ் நல்ல தேர்வு இருக்குது. தேர்வு கொடுத்துருக்குன்னு இல்லை, என்னோடய அனுபவத்திலே நிறைய இருக்குது.
ஓகே.
ஏன்னா வந்து எங்கிட்ட எல்லா விதமான ஆளுங்களும் வரும்.
ஓகே.
அதாவது இந்த வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஆளை அனுப்புகிற மேன் பவர் ஏஜென்சி வருவாங்க, கன்சல்டிங் ஆஃபீஸாருங்களும் வருவாங்க. அதே மாதிரி அங்கே கன்சல்ட் துபாயில் வந்துட்டு அதே மாதிரி வெளிநாட்டிலெல்லாம் வந்துட்டு கன்சல்டி வச்சுட்டு ஆளுங்க இருக்குது, ஆனால் விசா கிடைக்க மாட்டோம், விசா தடங்களாக இருக்குது.
ம்.
இல்லைன்னா வந்துட்டு விசா வந்துச்சு, விசிட்டிங் வந்து வச்சுட்டு ஆனால் பர்மனெண்ட் விசா அடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் அவங்கள்ட்ட கை நீட்டி காசு வாங்கியாச்சு, பண்ண முடியல, அந்த காசு ரிட்டர்ன் பண்ண முடியல, அதனால வந்துட்டு எங்களுக்கு கேஸ் பிரச்சனை வருது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது என்ன, அது நியாயமானது, என்ன தீர்வு அவங்களுக்கு நியாயமான என்ன தீர்வு வேண்டுமோ அது என்னன்னு பார்த்துட்டு சில ஒரு வேலை வந்துட்டு இவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்குள்ள விஷயமா எதனா அதை செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த தீர்வுன்னு நிறைய பேருக்கு இதில் இருக்குது.
ம். ம்.
இப்போ கூட ரீசனாக கூட என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்துட்டு துபாய்க்கு வந்துட்டு பேங்கிலுக்கு வேலையாக விஷயமா அமிச்சாங்க. அது விசிட்டிங் விசா எடுத்து தான் கொண்டு போனாங்க. அவங்களுக்கு அந்த டார்கெட் எல்லாம் இருக்கும். இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணாதான் அவங்களுக்கு என்ன பண்ண முடியும், அங்கே பர்மனெண்ட்டாக இருக்க முடியும்.
ம்.
அவங்களால டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல, அவங்க வந்துட்டு எனக்கு முடியல சொல்லிவிட்டு அவங்க ரிட்டர்ன் வந்துட்டாங்க. இவன் அவங்களா ரிட்டர்ன் வந்துட்டேன்னா இவங்களுக்கு கொடுத்த பணம் இந்த ஏஜென்ட்டுங்க எப்போவும் கன்சல்டிங், அதாவது மேன் பவர் ஏஜென்ட் எல்லாம் பணம் வாங்கி தான் அனுப்புவோம்.
ம். ம். ஆமா.
யாரும் ஓசியிலெல்லாம் யாரும் ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ஆமா.
ஏன்னா வந்துட்டு அந்தளவுக்கு நட்பாக இருந்தால் கூட சரி, ஏதாவது இது பண்ணாது. இப்போ நானும் கூட என்னோடய தொழிலும் அப்படி தான். ஒவ்வொருட தொழிலும் நம்பிக்கை சார்ந்தது தான். உனக்கு உன்னோட நம்பிக்கை பெருசுன்னா எனக்கு என்னோட நம்பிக்கை பெருசு. அப்போ நான் வந்துட்டு என்னோடய தாயத்துக்கு வேல்யூ இருக்குன்னு எனக்கு தெரியும். இது நான் சும்மா கொடுத்தா கூட அது வேல்யூ, அது ஒர்க் ஆகும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சும்மா கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து அது சும்மா ஏதாவது வந்துட்டு என்ன பண்ணணும், அதே வந்துட்டு கரெக்டாக யூஸ் பண்ணாமல் ஆ அது பத்தா இதுதானே அப்படி சொல்லி தூக்கி போட்டுரும்.
ம்.
அதே டைமில் வந்துட்டு ஒரு நாலாயிரம் ரூபா ஒரு ஐயாயிரம் ரூபா நான் கொடு காசை வாங்கிட்டு பண்ணனாலும் இது நான் ஐயாயிரம் கொடுத்து வாங்கின பொருள், அதை நான் பத்திரமா வச்சுக்கணும், அப்போ அதுக்கு இவ்வளோ பவர் இருக்குன்னு அவங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும்.
ம். ஓகே.
அப்போ எல்லாத்துக்கும் பணம் இருக்கும். அப்போ அதே மாதிரி அந்த கன்சல்டிங்குக்கும் அவன் வந்துட்டு மேன் பவருக்கும் பணம் கொடுத்து தான் அவங்க போவாங்க. அப்போ வந்துட்டு இவங்களும் வந்துட்டு திறமை, ஏன்னா இவனுக்கு திறமை இருக்குது எல்லாமே சொல்லி தான் இவங்க போகும்போது அந்த இதில் அந்த வேலை கிடைக்கலனாலே அவனுக்கு அதோட சிறப்பான வேலை கிடைக்கிறதுக்காக உள்ள வேலைகளை செஞ்சு விடும். அப்போ சிலவங்களுக்கு இதே மாதிரி தான், சிலவங்களுக்கு சில வீட்டு பிரச்சனையால் சொன்னல, அதாவது இந்த seivinai, சிகிறு, இல்லைன்னா வந்துட்டு ஆத்மா.
ம். ஓகே. ம். ம்.
சில ஆத்மாக்களுக்கெல்லாம் எல்லை தாண்டி போனாலே பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அவன் என்னதான் பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, அவனுக்கு அங்கே நிற்க முடியாது.
ம்.
என்னால் இங்கே வேலை செய்ய முடியாதுல்ல, நான் என் வீட்டுக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு வந்துடும். அது சில ஆத்மாக்கள் எல்லை தாண்டி போனாலே பிரச்சனை வரும். சில காஃபிர் ஜின்னோட பிரச்சனைகளுக்கு அது மாதிரி பல விஷயங்களும் இருக்கும்.
ம்.
சிலவங்களெல்லாம் இங்கேருந்து நல்லா போகும், கரெக்டாக இருக்கும். வெளிநாட்டு போன உடனே அங்கே ரூமில் போன உடனே மயக்கடிச்சு விழுந்துடும். அங்கெல்லாம் அப்போ என்ன பண்ணுவோம், மறுபடியும் திருப்பி அனுப்பும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு, எத்தனையோ பேருக்கு லாஸ் ஆனவங்களும் இருக்குது. அவங்களோட சூழலெல்லாம் அறிஞ்சு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay sir. So ரொம்பவே நெறைய பயனுள்ள தகவல் வந்து சொன்னீங்க சார். உங்க நேரத்துக்கு நன்றி.
ஓகே, ஓகே, நன்றி.